எல்லாருக்குமே பிஆர் இருக்கு அப்படின்னு சொல்லி வியானா அவங்க உடைச்சு பேசின விஷயங்கள், tusar arora என்னதான் பண்றாங்க அப்படின்னு முகம் சுளிக்க வைக்கிற நிறைய வீடியோக்களை பதிவிட்டு மக்கள் ரொம்பவே கடுப்பாயிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வியானா அவங்க பேசும்போது போன சீசன்ல நிறைய பேருக்கு, அதாவது நிறைய போட்டியாளர்கள் வந்து பயங்கரமா இந்த சண்டையெல்லாம் போட்டு ரொம்ப பாப்புலர் ஆனதுக்கு ரீசன் பிஆர் இந்த மாதிரியெல்லாம் இருந்தாங்கன்னு அரோரா சொல்லும்போது வியானா இருந்துட்டு ஆமா என் ஃப்ரெண்டும் சொன்னா அவனுக்கு வந்து பிஆர் இருந்தாங்க, பெர் டேக்கு பதினஞ்சாயிரம் கொடுக்கணுமா, பதினஞ்சாயிரமா, அந்த பணம் எவ்வளோ பெரிய பணம் ஒரு நாளைக்கு, அதுவும் அது எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி வியானா அவங்க இந்த விஷயத்த ரொம்ப ஷாக் ஆகுற மாதிரி பேசினாங்க. அப்போ போன சீசன்ல இருந்த நபர்கள் எல்லாம் பிஆர் டீம் எல்லாம் வச்சிருந்தாங்களா அப்படின்னு அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. ஒவ்வொரு சீசன்லயுமே இப்படி ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் மக்கள் மத்தியில இவங்க கொண்டு வந்து விட்டுறாங்க. இந்த சீசன்ல வீட்டுக்குள்ள போனதுல யாரு வந்து பிஆர் டீம் வச்சிருக்காங்க, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் போக போக கண்டிப்பா சீக்கிரமா கண்டுபிடிச்சிருவாங்க. அதே போல அரோரா அவங்களும் துஷார் அவங்களும் தம்பின்னு சொல்லி தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் லவ் கண்டென்ட் தர மாதிரி இருக்கு. எங்க பார்த்தாலும் ஒன்னாதான் இருக்காங்க, ரெண்டு பேரும் கை கோர்த்து ரொம்பவே க்ளோஸா இருக்கிறத பார்த்தா ரொம்ப கோவமா வருது. ஒரு தம்பி கிட்ட நீங்க இப்படியெல்லாம் தான் பேசுவீங்களா அப்படின்னு அந்த வீடியோவை ஷேர் பண்ணி இப்ப எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. அரோரா அவங்க இதுக்கு முன்னாடி அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் பத்தி பேசும்போது, நான் ஒரு பையன் கிட்ட பேசினேன், அந்த பையன் வந்து ஒரு நாள் ஃபுல்லா அந்த பையனை வந்து தொட்டு தொட்டு பேசிக்கிட்டே இருந்தேன், ரொம்ப க்ளோஸா இருந்தேன், இப்படி டச் பண்ணி நான் ரொம்ப க்ளோஸா பேசினதுனால அரோரா அவ்வளோதான், நம்ம டேட் பண்ண அரோரா ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு அவனும் அவனோட மனசுல நிறைய கனவுகளை எல்லாம் கண்டு வச்சுட்டான். ஆனா நான் கடைசியில end of the day bye அப்படின்னு சிம்பிளா சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டே வந்து இந்த விஷயத்த சொன்னாங்க. இப்ப துஷார் அவங்க கிட்டையும் இப்படியெல்லாம் அரோரா அவங்க பேசுறது பார்க்கும்போது, அப்ப நீங்க எல்லார்கிட்டையும் இப்படிதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா, இதுதான் உங்க வேலையாவே வச்சிருக்கீங்களா, உள்ள போய் உங்களோட பேரை மாத்துறேன்னு சொன்னீங்க, ஆனா நீங்க பேரை மாத்துற மாதிரி தெரியல, நீங்க சில இடங்கள்ல பேசுறது ரொம்ப நல்லா தான் இருக்கு, ஆனா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தள்ளி வச்சுட்டு கேம்ல கான்சென்ட்ரேட் பண்ணா கடைசி வரைக்கும் இருக்கலாம், இல்லைன்னா அதே பேரோட தான் வெளியே வர போறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப இந்த துஷார் அவர் கூட லவ் கண்டென்ட்காக இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்களா இல்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். சொல்லப்போனா பிக் பாஸ் டீம் வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இந்த கண்டென்ட் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்களா என்ன, யாரை பார்த்தாலும் இப்படி உள்ள போனதும் மாறிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய கேள்விகளை கேட்க தோணுது. ஸோ என்ன பண்ண போறாங்க, அடுத்தடுத்து வாரங்கள்ல என்னெல்லாம் நடக்க போகுது, இந்த வாரம் எப்படி போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. என்ன பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.